எம்மீது திணிக்கப்பட்ட ஓர் தொழிற்சங்க நடவடிக்கை. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ளது என எமது நிர்வாகம், எமது பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதற்கு உயர்கல்வி அமைச்சே பொறுப்பு எனவும் தாம் சிறு பிழை விட்டதாகவும் அறிவித்தல் வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உண்மையிலே இந்த வெற்றிடம் நிரப்புவதில் அசமந்த போக்கு காட்டுவதை நாம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எமது வெற்றிடங்கள் 355 இருந்த போதிலும் எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமது வெற்றிடம் நிரப்பும் கோரிக்கையில் 117 வெளிக்கொண்டு வந்துள்ளது. இது ஒரு குறைபாடு. இரண்டாவது குறைபாடு அவர்களுடைய தொடர்பாடல், அதாவது இதற்கு அப்ரூவல் எடுப்பதற்கான தொடர்பாடல்களில் பல நிர்வாக தவறுகள் இடம்பெற்றுள்ளன. இதுவே எமது அப்ரூவல் கிடைக்காததற்கான முக்கியமான காரணம். இவர்கள் தமது கோரிக்கையில் 117 வெளிக்கொண்டதற்காக மட்டும் காட்டியதற்கான காரணம், மிகுதியுள்ள 200 சொச்சம் வெற்றிடங்கள் தனியார் நிறுவனங்களினால் நிரப்பப்பட்டு தான் அத்தியாவசிய சேவைகளை நிறைவேற்றுவதாக எமது பதிவாளர் எமக்கு எழுத்த மூலம் அறிவித்துள்ளார். இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. தனியார் நிறுவனங்கள் ஊடாக வெற்றிடங்களை நிரப்புவதோ அல்லது வேலைகள் வழங்குவதோ ஒரு அரசாங்கத்தினாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு காரியமாக இருக்கின்ற பொழுது எமது பதிவாளர் இதனை செய்துள்ளது எமது பல்கலைக்கழகத்தை நலிவடைய செய்யும் செயற்பாடாகவே நாங்கள் கருதுகிறோம். அது மட்டுமல்லாது எமது இந்த வெற்றிடம் நிரப்புதலானது அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இன்று 17 பல்கலைக்கழகங்களிலும் 67 வீதமான வெற்றிடங்கள் கோரிக்கை செய்யப்பட்டதில் 67 வீதமான வெற்றிடங்கள் நிரப்பப்பட்ட போதிலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு அது நிராகரிக்கப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்பது எமக்கு பெரும் கேள்வியை எழுப்பியுள்ளது. முதலாவதாக எமது பல்கலைக்கழக நிர்வாகம் இதற்கு பொறுப்பு கூறாமல் ஒரு வருடங்களுக்கு மேலாக இழுத்தடிப்பு செய்கின்றது. மேலும் இது தொடர்பாக 2 தடவைகள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கலந்துரையாடலின் போது நாம் இதனை தெளிவாக வெளிப்படுத்தி இருந்த போதிலும் பல்கலைக்கழக தவறு இருப்பதாக சுட்டிக்காட்டியிருந்த போதிலும் இன்று வரை அது நிவர்த்தி செய்யப்படவும் இல்லை. அதற்கான அதிகாரிகளுக்கான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் கூட எடுக்கப்படவில்லை. இது எமது தமிழர் பிரதேசத்தில் இருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு திட்டமிட்டு செய்யப்படும் சதியாகவே நாங்கள் கருதுகிறோம். இதில் யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட வடபிராந்தியத்தில் தனிப்பெரும் பல்கலைக்கழகமாக திகழும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் புத்திஜீவிகள் சகிதம் அனைவருமே தங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதை மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் சார்ந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். நிர்வாக தவறை அரசியல் தவறாக தற்கால அரசே விட்ட பிழை என எமது நிர்வாகம் அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தி தான் இதிலிருந்து நழுவ பார்க்கின்றது. இந்த செயற்பாட்டை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் வருகின்ற 28ஆம் தேதி ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க வேலைநிறுத்தத்தை 21ஆம் தேதி அறிவித்திருந்த போதிலும் இன்று வரைக்கும் அதற்கான எந்தவித ஆக்கபூர்வமான செயற்பாடுகளும் செய்யப்படாமல் இருப்பது எமக்கு மிகவும் மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த 28ஆம் தேதி நாங்கள் அடையாள வேலைநிறுத்தத்தை செய்தாலும் இதற்கான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் எமது போராட்டத்தை தொடர்ச்சியான போராட்டமாக நாங்கள் வலுப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அது மட்டுமல்லாது அனைத்து பல்கலைக்கழக ஊழியர் சங்க சம்மேளனமும் எமக்கு இந்த விடயத்தில் ஒத்துழைப்பு நல்குகின்றது. காரணம் என்னவென்றால் அவர்களுடைய இந்த மீள் நிரப்புதல் தொடர்பான தொடர்பாடலிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் பங்கு மிகவும் உயர்வானது. இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஏமாற்றப்பட்டுள்ளதை அவர்களும் ஏற்றுக்கொண்டு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் உயர்கல்வி அமைச்சிற்கும் கடிதம் மூலம் அறிவித்துள்ளார்கள். உடனடியாக இதில் தலையீடு செய்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக வழங்குமாறு. இது மட்டுமில்லாது எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் 26 முறைப்பாடுகளுக்கு மேல் எமது ஊழியர்கள் படும் துயரங்கள் சம்பந்தமாக நாங்கள் முறைப்பாடு செய்திருந்த போதிலும் இன்று வரைக்கும் அதற்கான எந்தவித ஆக்கபூர்வமான செயற்பாடுகளும் இந்த நிர்வாகத்தினால் செய்யப்படவில்லை. இந்த நிர்வாகத்தின் உயர்மட்டமாகிய பேரவைக்கு நாங்கள் 4க்கு மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றோம். ஆனால் ஒரு கடிதம் கூட அந்த பேரவையினால் கலந்தாலோசிக்கப்படவில்லை. இதற்கு காரணம் யார், இதற்கான தேவை என்ன என்பதுதான் எமது கேள்விக்குறியாகவும் இருக்கின்றது. இது வெறுமனே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல. இது அனைத்து அதாவது தமிழர் சமூகத்துக்குமே அவர்களுடைய வேலை வாய்ப்புகள், அவர்களுடைய சந்தர்ப்பங்கள் அனைத்துமே இதில் இழக்கப்படுகின்றதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.